ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. ஆண்டவரே, மனிதரை நீர் கவனிக்கவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ளவர்கள் யார்? மனிதர் சிறுமூச்சுக்கு ஒப்பானவர். அவர்களின் வாழ்நாட்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி நான்கு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். அப்பா, எங்கள் கற்பாறையும் எங்கள் கேடகமும் எங்கள் கோட்டையுமா இருக்கிறவர், எங்கள் பாதுகாப்பாளரும் எங்கள் புகலிடமுமா இருக்கிறவர் நீர் ஒருவரே ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து, உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களுக்கு முன்னும் பின்னும் அப்பா வலமும் இடமும் எங்களோடு கூட சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அப்பா, உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இந்த நாள் முழுவதும் நாங்கள் சென்ற இடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் அப்பா உம்முடைய கரம் உடனிருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. எங்களை விட்டு விலகாத உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி. எங்கள் நினைவு கூறுகின்ற உம்முடைய தெய்வீக அன்பிற்காக நன்றி. அப்பா, நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் எங்களை விட்டு கொடுக்காதவராய் எங்களுக்காக பரிந்து பேசுகிற தந்தையின் வலப்பக்கம் அமர்ந்து எங்களுக்காய் பரிந்து பேசுகிற அப்பா உம்முடைய கல்வாரி அன்பை எங்கள் உள்ளத்துல ஒரு ஒரு நாளும் ஊற்றி கொண்டிருக்கிற எங்கள் பாவங்களையும் எங்கள் பலவீனங்களையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிகின்ற உம்முடைய பரிசுத்த பரலோக கல்வாரி அன்புக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். எத்தனையோ முறை நாங்கள் சோர்ந்து போய் கீழே விழுகிறோம். வாழ்க்கையின் போராட்டங்கள் எங்களை கீழே விழத்தாட்டுகிறது. வாழ்க்கையின் சூழ்நிலைகள் இதோடு எங்களுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது என்ற ஒரு நம்பிக்கையற்ற நிலைக்கு எங்களை தள்ளுகிறது. இருதயத்தில் சோர்ந்து போய் பலவீனப்பட்டு அப்பா இப்ப எத்தனையோ விதமான கேள்விகளும் குழப்பங்களும் எங்களுடைய சுற்றிலும் சூழ்ந்திருக்கின்றன. குடும்ப போராட்டங்கள், தனி மனித வாழ்க்கையில் போராட்டங்கள், வேலை செய்கின்ற இடங்களில் போராட்டங்கள் என்று எங்கு திரும்பினாலும் போராட்டத்தின் மத்தியிலும் அப்பா புயல்களின் மத்தியிலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறோம். ஆனாலும் கூட ஒரு ஒரு நாளும் எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் உம்முடைய கரம் எங்களை நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. எங்கள் விரல்களை நீர் போருக்கு பழக்க வைக்கிறதற்காக நன்றி. எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறதற்காக, செய்து முடிக்கிறதற்காக நன்றி. அப்பா, விண்ணகத்திலிருந்து வையை நீர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறதற்காக நன்றி.
உம்முடைய கரம், உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி அப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நிற்பதற்காக நன்றி. ஆமாண்டவரே, எங்களை விட்டு கொடுக்காத தெய்வமாய், எங்களை அரவணைக்கின்ற தெய்வமாய், எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கின்ற செய்து முடிக்கின்ற தெய்வமாய் நீர் இருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து அந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை வாழ வைக்கிறீரே, உமக்கு நன்றி. ஆமாண்டவரே, இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களுடைய இருதயத்தை பலப்படுத்துகிற, திடப்படுத்துகிற, எங்களை கண்டித்து திருத்துகிற அப்பா, ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் எங்களை ஸ்திரப்படுத்தி எங்களை உறுதிப்படுத்தி நிற்கிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஏதோ இன்று நாளிலும் கூட ஐயா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். கற்பாறையின் மீது கட்டப்பட்ட வீடுகளைப் போல எங்களுடைய விசுவாசம், எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அப்பா அப்பா உம்முடைய வார்த்தையை நிலைத்திருக்க வேண்டும், உம்முடைய திருவுளத்தை செயல்படுத்துகிறவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்வில் எங்களுடைய செயலில் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆமாண்டவரே, இன்றைய இறை வார்த்தை ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவர் அல்ல, உம்முடைய திருவுளத்தின்படி செயல்படுவோரே விண்ணகத்திற்குள் நுழைவர் என்ற செய்தி எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறீர். மலை மேல் அமர்ந்து சீடர்கட்கு நீர் பலவற்றை போதித்தீர். எல்லாவற்றையும் போதித்துவிட்டு உம்முடைய போதனையின் இறுதியில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் இன்று நற்செய்தி வாசகத்தில் நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இறுதி தீர்ப்பில் என்ன நடக்கும் என்பதை மிக தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றீர். ஆண்டவரே ஆண்டவரே என சொன்னதற்காக மட்டும் விண்ணகத்திற்குள் நுழைய முடியாது. சொல்வது யாருக்கும் எளிதுதான், ஆனால் அந்த வார்த்தைக்கேற்ப அப்பா நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கேற்ப வாழ்வதுதான் இது எங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது. உம்முடைய காலத்தில் வாழ்ந்து வந்த பலர் திருப்பெயரை சொல்லிக்கொண்டு எப்படியும் வாழலாம் என்று வாழ்ந்து வந்தார்கள். இத்தகையோர் ஒருபோதும் விண்ணகத்திற்குள் நுழைய முடியாது என்பதை தான் என்னை நோக்கி ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை என்று கூறுகின்றீர். அப்படியானால் யார் விண்ணரசுக்குள் நுழைய முடியும் என்ற கேள்வி இதோ எங்களுடைய இருதயத்தில் எழலாம். ஆமாண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே என சொல்வதால் மட்டும் ஒருவர் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. ஆனால் உம்மை போல நீர் விரும்புகிறபடி உம்முடைய திருவுளத்தின்படி நாங்கள் வாழ வேண்டும். அன்னை மரியாளை போல இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி நீர் சொன்னது போல என் திருவுளம் அல்ல, இத்துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும், ஆனாலும் என் விருப்பம் அல்ல உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று சொல்லி உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றி நாங்கள் வாழ வேண்டும். அதை தான் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, எங்களுடைய சொல் அல்ல, மாறாக உம்முடைய திருவுளத்திற்கு உகந்த செயல்களை தான் விண்ணகத்திற்குரிய செயல்களாக நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றீர். இறை வார்த்தை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து எங்களை ஏற்று எங்களை ஏமாற்றிக் கொள்ளாமல் அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருக்க யாக்கோபு ஒன்று இருபத்தி ரெண்டு வசனத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இறை வார்த்தை கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் அப்ப அந்த இறை வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்கி வார்த்தையாகிய உம்மை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தியானித்து எங்கள் வாழ்வில் நாங்கள் உம்மை வெளிப்படுத்த அப்படியாக உமக்கு மகிமை சேர்க்க உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றி பரலோகத்தினுடைய அப்பா பரலோகத்தினுடைய பல கனிகளின் ஆசீர்வாதங்கள் நாங்கள் பெற்றுக்கொள்ள இன்றைய நாள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். என் நியமங்களையும் ஆணைகளையும் கடைபிடிக்க வேண்டும், அவற்றிற்கேற்ப செயல்படுவோர் ஆற்றல் அவற்றால் வாழ்வு பெறுவர் என்று சொல்லி லேவியர் பதினெட்டு ஐந்துல நாங்கள் வாசிக்கிறது போல ஐயா உம்முடைய திருவுளத்தின்படி உம்முடைய நியம நியமங்களின்படி நாங்கள் வாழ்ந்து ஆற்றலை பெற்றுக்கொள்ள வல்லமை பெற்றுக்கொள்ள இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கு இரக்கம் பாராட்டுவீராக, நீ தயவு பாராட்டுவீராக, நீ சொல்லிக் கொடுப்பீராக. அப்பா திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு எட்டு வசனத்தின் பிரகாரம் உம்முடைய இரக்கமுள்ள திருக்கண்களை எங்கள் மீது பதிய வைத்து அப்பா நாங்கள் நடக்க வேண்டிய பாதையை நீர் எங்களுக்கு காட்டி தருவீராக, எங்களுக்கு ஆலோசனை தருவீராக. நாங்கள் வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி உம்முடைய தூய ஆவியானவர் எங்களுக்கு துணை நின்று நாங்கள் செல்லும் இடமெல்லாம் சந்திக்கும் மனிதர்களெல்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி அப்பா எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் இருதயங்களையும் நிரப்புவதாக. உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊனியல்புக்குரிய சிந்தைகள், ஊனியல்புக்குரிய கவலைகள் ஆண்டவரே எங்களுடைய வரு வாழ்வில் வருத்தங்களையும் வாழ்வில் ஏமாற்றங்களையும் வாழ்வில் வேதனைகளையும் கொண்டு வருகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய எங்கள் உடலை சார்ந்த எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை சார்ந்த எல்லா போராட்டங்களையும் உடைய பரிசுத்த ரத்தத்தினால சுத்திகரிப்பீராக. உடைய வார்த்தையின் வல்லமையினால நிர்மூலமாக்குவீராக. உடைய தூய ஆவியனுடைய அபிஷேகத்தினால் எங்களை நிரப்புவீராக. அப்பா எங்களை சுற்றி எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத பிசாசுகள் உடைய வார்த்தையினாலும் உடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் இயேசு என்ற அதிகாரமுள்ள நாமத்தினால நிர்மூலமாக்கப்படுவதாக. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக வல்லமை ஒரு ஒரு நாளும் எங்கள் இருதயங்களை நிரப்பட்டும் ஆண்டவரே. அப்பா மனித மனித பலவீனங்கள் அப்பா எங்களுக்காக எங்களுக்கு நாங்களே வருவித்து கொண்டிருக்கிற எங்களுடைய ஆசைகளாலும் எங்களுடைய நிறைவேறப்படாத எதிர்பார்ப்பு நிறைந்த ஆசைகளினாலும் உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய சிற்றின்பங்களாலும் எங்களுக்கு நாங்களே வருவித்துக் கொள்கிற எல்லா விதமான பாரங்கள், எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்கள், கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், சமாதான குறைபாடுகள் எல்லாவற்றையும் உம்முடைய ரத்தத்தினால நாங்கள் சுத்திகரிக்கிறோம் அப்பா. அப்பா எங்களுடைய பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, எங்கள் குடும்பத்துல தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற இழப்புகள், எங்கள் குடும்பத்தினுடைய சமாதானத்தை குலைக்கிற அப்பா வறுமையை கொண்டு வருகிற, முன்னேற்றத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் உம்முடைய ரத்தத்தினால நாங்கள் முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் நம்பிக்கையோடு அப்பா நீர் எனக்கு உதவுவீர் என்று சொல்லி விண்ணகத்தை நோக்கி கரங்களை உயர்த்தி கண்களை உயர்த்தி உதவி வரும் கண்மலையாகிய உம்மை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் திறக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த வல்லமை ஒரு ஒரு இருதயத்தையும் நிரப்புவதாக. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக் கொள்வார்களாக. இருதயங்கள் சமாதானத்தினால் நிரப்பப்படுவதாக.
வெறுமையினாலும் தனிமையினாலும் அப்பா குடும்ப கஷ்டம் நஷ்டங்களினாலும் சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் பரலோக வல்லமையினால் நிரப்பப்படுவார்களாக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கஷ்ட நஷ்டங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று அப்பா பல்வேறு ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படுவார்களாக. ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய கல்வாரி அன்புனால நிரப்பப்படுவார்களாக. அப்படியாக ஜெபம் கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் இந்த ஜெபத்துல இணைந்து தாகத்தோடு ஏக்கத்தோடு உமக்காக காத்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கல்வாரி பரிசுத்த அன்பு நிரப்புவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளையும் வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.